ஹரியானா மாநிலத்தில் பாஜக அரசுக்கான ஆதரவை திரும்பப் பெறுவதாக 3 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அறிவித்துள்ளனர். 90 உறுப்பினர்களை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவையில் பாஜக 40 இடங்களை பெற்றுள்ளது. தனி உறுப்பினர்கள் ஆதரவுடன் அக்கட்சி ஆட்சி நடத்தி வருகிறது. இந்நிலையில் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை திரும்பப் பெறுவதாக 3 தனி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அறிவித்துள்ளனர். 31 உறுப்பினர்களை கொண்டுள்ள காங்கிரசுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் பாஜக அரசு பெரும்பான்மையை இழந்துள்ளது. அதே நேரம் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிக்க தயார் என ஜனநாயக ஜனதா தள கட்சி தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான துஷ்யந்த் சௌதாலா அறிவித்துள்ளார். அக்கட்சிக்கு ஹரியானா சட்டப்பேரவையில் 10 உறுப்பினர்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.